இசாரா செவ்வந்தியின் கைதுக்கு பின்னர் பல விடயங்கள் வெளிச்சத்துக்கு வந்திருக்கின்றன. பாதாள உலக தலைவர் கணேமுல்ல சஞ்சீவவை சுட்டுக் கொல்லும் திட்டத்தின் பிரதான சூத்திரதாரியான இசாரா செவ்வந்திக்கு கிளிநொச்சி அம்பாள் குளத்தில் தங்குமிடம் வழங்கிய குற்றச்சாட்டில் கிளிநொச்சியில் ஒருவர் கைது செய்யப்பட்டிருக்கிறார். கிளிநொச்சி அம்பாள் குளத்தைச் சேர்ந்த அரச உத்தியோகத்தர் ஒருவரே இவ்வாறு கைது செய்யப்பட்டிருக்கிறதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அதன்படி நேற்றைய தினம் கொழும்பிலிருந்து சென்றிருந்த குற்றத்தடுப்பு பிரிவினரால் கிளிநொச்சியில் ஒருவர் கைது செய்யப்பட்டிருக்கிறார். மேலதிக விசாரணைக்காக அவர் கொழும்புக்கு அழைத்து வரப்பட்டதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. கணேமுல்ல சஞ்சீவனின் கொலைக்கு பின்னர் இந்தியாவிற்கு தப்பிச் செல்லும் நோக்கத்தில் இசாரா கிளிநொச்சியிலும் தங்கியிருந்ததாக தெரிவிக்கப்படுகிறது. இந்த நிலையில இசாரா நேற்று தாம் தங்கியிருந்த இடங்களை விசாரணை அதிகாரிகளிடம் அடையாளம் காட்டி வரும் பின்னணியில் நேற்று கிளிநொச்சியில் அழைத்து செல்லப்பட்டிருந்தார். அதன்படி கணேமுல்ல சஞ்சீவனின் கொலையுடன் தொடர்புடைய பிரதான சந்தேக நபர்களில் ஒருவரான இசாரா செவ்வந்திக்கு தங்குமிட வசதி வழங்கிய பலர் கைது செய்யப்பட்டு வருகிறார்கள். விசாரணைகள் இவ்வாறு நடந்த வண்ணம் இருக்க செவ்வந்தியின் வாழ்க்கை முறை ஏன் இவ்வாறு மாறியது என அவருடைய மாமா ஒரு ஊடகம் ஒன்றிற்கு அதிர்ச்சிகரமான தகவல்களை வழங்கியிருக்கிறார். இந்த விசாரணைகள் வெளிப்படுத்தும் தகவல்கள் மிகவும் பரபரப்பானவை. அது என்னவென்று சொன்னால், கணேமுல்ல சஞ்சீவ சுட்டுக் கொல்லப்படுவதற்கு ஒரு மாதத்திற்கு முன்னர் இசாரா செவ்வந்தி வெளிநாட்டுக்கு செல்வதாக கூறிவிட்டு வீட்டில் இருந்து சென்றதாக இசாரா செவ்வந்தியின் மாமா ஊடகம் ஒன்றிற்கு தெரிவித்திருக்கிறார். ருமேனியா நாட்டுக்கு செல்வதாக கூறி வீட்டை விட்டு சென்றதாக அவர் தெரிவித்திருக்கிறார். இவ்விடயம் தொடர்பில் அவர் மேலும் என்ன கூறியிருக்கிறார் என்று சொன்னால், இசாரா செவ்வந்தி எனது இரண்டாவது சகோதரியின் மகள். அவருடைய தாய்க்கு மற்றும் ஒரு நபருடன் தொடர்பு இருந்தது. அவருடன் 2024ஆம் ஆண்டு போதைப்பொருள் குற்றச்சாட்டு தொடர்பில் இசாரா செவ்வந்தியும் கைது செய்யப்பட்டிருந்தார். பின்னர் அவரும் விளக்கமறியலில் வைக்கப்பட்டிருந்தார். அதன் பின்னர் தான் இசாரா செவ்வந்தியின் வாழ்க்கை மாற்றமடைந்ததாக அவருடைய மாமா கூறியிருக்கிறார். சிறையிலிருந்து விடுவிக்கப்பட்ட பின்னர் அவர் அதிகமாக வீட்டில் தங்குவதில்லையாம். நண்பர்கள் மற்றும் அயலவர்களுடைய வீட்டுக்கு செல்வதை வழக்கமாக கொண்டிருந்தார் என அவர் கூறியிருக்கிறார். ஆனால் அவருடைய சகோதரரும் சித்தப்பாவும் தொடர்ந்து விளக்கமறியலில் வைக்கப்பட்டிருந்ததாகவும் அவருடைய இசாரா செவ்வந்தியினுடைய மாமா கூறியிருக்கிறார். தன்னுடைய சித்தப்பாவையும் சகோதரரையும் பார்க்க செல்வதாக கூறி செவ்வந்தி தொடர்ந்தும் வீட்டிலிருந்து செல்வதாக அவருடைய மாமா கூறியிருக்கிறார். இருப்பினும் அந்த சந்தர்ப்பத்தில் அவரிடம் அதிக பணம் இருந்ததாகவும், ஆனால் அந்த பணம் எவ்வாறு அவருக்கு கிடைத்தது என்பது தொடர்பிலும் எங்களுக்கு எதுவும் தெரியாது என்றும் கூறியிருக்கிறார். அதை பற்றி அவர் மேலும் என்ன கூறியிருக்கிறார் என்று சொன்னால், இதேவேளை விளக்கமறியலில் இருந்த போது கெகல் பத்ர பத்மேவை சந்தித்துள்ளதாக இசாரா கூறியிருப்பதாகவும் மாமா கூறியிருக்கிறார். பத்மே என்பவர் தொடர்பில் எங்களுக்கு எதுவும் தெரியாது. ஆனால் பத்மே தொடர்பில் இசாரா அடிக்கடி பேசியதுண்டு. அவரது வீட்டுக்கும் சென்றுள்ளதாக கூறியிருக்கிறார். அவருடைய குடும்பத்தினருடன் நெருங்கி பழகியும் உள்ளாராம். அதோடு அவருடைய மாமா மேலும் என்ன கூறியிருக்கிறார் சொன்னா, 2025ஆம் ஆண்டு ஜனவரி மாதம் 19ஆம் தேதி வெளிநாட்டுக்கு செல்வதாக வீட்டார் மற்றும் உறவினர்களை அனைவரிடமும் தெரிவித்து அவர் வீட்டை விட்டு வெளியேறியிருக்கிறார். மஞ்சள் நிற சிற்றூர்ந்து ஒன்றில் அவரை ஏற்றிச் சென்றதாகவும் கூறப்படுகிறது. அதற்கு பின்னர் அவருடனான எங்களது தொடர்பு துண்டிக்கப்பட்டிருந்தது.
அவர் வீட்டிலிருந்து சென்று பல நாட்களுக்கு பின்னர் தான் ருமேனியாவில் தங்கியிருப்பதாகவும் தனக்கு இன்னும் தொழில் எதுவும் கிடைக்கவில்லை எனவும் செவ்வந்தி கூறியதாக அவருடைய மாமா கூறியிருக்கிறார். எனினும் கணேமுல்ல சஞ்சீவ கொலை தொடர்பான செய்தி தொலைக்காட்சியில் ஒளிபரப்பப்பட்டவுடன் உடனடியாக நான் அவரை அடையாளம் கண்டு கொண்டேன். வெளிநாட்டுக்கு செல்வதாக கூறி அவர் இவ்வாறான தொழிலில் ஈடுபட்டிருப்பதை நான் அறிந்து கொண்டேன். அன்றைய தினமே மினுவாங்கொட காவல்துறையினர் எங்களது வீட்டுக்கு வந்தனர். அதன்போது தனது சகோதரியையும் செவ்வந்தியின் சகோதரரையும் வாக்குமூலம் வழங்க அழைத்துச் சென்றனர். செவ்வந்தி சிறுவயது முதல் எவ்விதமான வேலைகளையும் செய்வதில்லை. அவள் மிகவும் மென்மையானவள். நாய்க்குட்டி வளர்த்தல், பூந்தோட்டம் அமைத்தல் என சிறிய வேலைகளை மட்டுமே அவர் செய்வதாக அவருடைய மாமா கூறியிருக்கிறார். செவ்வந்தியின் கைதுக்கு பின்னர் பல திருப்பங்களும் பரபரப்பான தகவல்களும் வெளியாகிக் கொண்டே இருக்கின்றன. இந்த கொலை குற்றச்சாட்டுகளின் பின்னணியில் யார் இருக்கிறார் என்பதை இன்னும் பொறுத்திருந்து சில நாட்களில் வெளிவரும் என எதிர்பார்க்கப்படுகிறது.